ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோடு எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி shopping பண்ணுறதுக்காக தான். எப்பயுமே தீபாவளி வர்றதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுத்துருவோம். இந்த டைம் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அவ்வளோ கூட்டம் இருந்தது கடையிலலாம். வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ஒரு ட்ரெஸ்ஸு யோசிச்சுட்டு போனோம். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் பாப்பாங்களுக்கு 2 பேருக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்துட்டோம். அவங்க 2 பேர்த்துக்கு செலக்ட் பண்ண உடனே எனக்கு எடுக்கிறதுக்காக நான் போயிட்டேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு சுடிதார் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் போய் சுடிதார் செக்ஷனில் செலக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அது என்னமோ தெரியல, சாரீ கூட சீக்கிரமாக செலக்ட் பண்ணிடலாம் மாட்டுது. இந்த சுடிதார் என்னால் வந்து செலக்ட் பண்ணவே முடியல. எல்லாமே போட்டு பார்த்து கூட என் மனசுக்கு அரை மனசாகவே இருந்தது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரித்திகா ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணால் அதுதான் வந்து எனக்கும் ரொம்ப பிடிச்சது, அவருக்குமே ரொம்ப பிடிச்சது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த சுடிதாரையே பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா இந்த கடையில் ட்ரெஸ் எடுக்கிற எல்லாருக்குமே கிஃப்ட்டுமே கொடுக்குறாங்க. நமக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டும் அப்புறமா சில்வர் செட் பாத்திரமும் வந்து கிடச்சிது. அதையும் வாங்கிக்கிட்டோம். கடைசியாக டைம் பார்க்குறப்ப தான் இவ்வளோ நேரம் ட்ரெஸ் எடுக்கிறப்ப நாங்கள் டைமே பார்க்கல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயமே தெரிஞ்சுது. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம்.